அவர் எழுதுறாரு. எழுதும்போது அப்படியே கண்ணீர் கண்ணீரா அழுகுறாரு. அவங்க ஊர்ல இருக்கிறதெல்லாம் வருகிறார்கள், பிள்ளைகள் வராங்க, பேர பிள்ளைகள் வராங்க. சாமுவேலுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஊர்க்காரங்க வாலிபர்கள்லாம் வந்து என்ன என்ன ஐயா அழுகுறீங்க அப்படின்னு சொன்னா, இங்க நியாயாதிபதிகள் எழுதி கொண்டிருக்கிறோமா, அந்த மக்கள் பண்ற பாடுகள், அவர் பண்றதெல்லாம் பார்க்கும்போது கர்த்தரை எவ்வளவு துக்கப்படுத்தினார்கள், எனக்கு வேதனையா இருக்கு, எனக்கு துக்கமா இருக்கு என்று அவர் சொல்லுகிறார். சரி, நீங்க ரொம்ப நாளா எழுதியிருக்கீங்க, எங்களுக்கு அந்த கதையை சொல்றீங்களா என்று சொல்லும் போது சாமுவேல் வந்து என்ன பண்றாரு, அந்த கதை சொல்ல ஆரம்பி, சொந்த கதை சொல்லட்டுமா, சோக கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, சொந்த கதை சொல்லட்டுமா, சோக கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, வித்தை கதை சொல்லட்டுமா, மந்தை கதை சொல்லட்டுமா, வித்தை கதை சொல்லட்டுமா, இந்த மந்தை கதை சொல்லட்டுமா, இந்த கதை சொல்லட்டுமா, என் இயேசு கதை சொல்லட்டுமா, போடு, இந்த கதை சொல்லட்டுமா, என் இயேசு கதை சொல்லட்டுமா. சொல்லுங்க, சொந்த கதை, சோக கதை, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, வேத கதை சொல்லட்டுமா, வேத கதை சொல்லட்டுமா, வேத கதை சொல்லட்டுமா, வேத கதை சொல்லட்டுமா, மீட்பின் கதை சொல்லட்டுமா, மிச்ச கதை சொல்லட்டுமா, மீட்பின் கதை சொல்லட்டுமா, மிச்ச கதை சொல்லட்டுமா, சொந்த கதை சோக கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, ஆதி கதை சொல்லட்டுமா, இந்த ஆதி கதை சொல்லட்டுமா, ஆதி கதை சொல்லட்டுமா, இந்த பாதி கதை சொல்லட்டுமா, பாவியை மீட்க வந்த பாசக்கதை சொல்லட்டுமா, பாவியை மீட்க வந்த பாசக்கதை சொல்லட்டுமா, சொந்த கதை சொல்லட்டுமா, சோக கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, விண்ணின் கதை சொல்லட்டுமா, மண்ணின் கதை சொல்லட்டுமா, விண்ணின் கதை சொல்லட்டுமா, மண்ணின் கதை சொல்லட்டுமா, விண்ணை விட்டு இறங்கி வந்த வீரக்கதை சொல்லட்டுமா, விண்ணை விட்டு இறங்கி வந்த வீரக்கதை சொல்லட்டுமா, சொந்த கதை சொல்லட்டுமா, சோக கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா. ஹல்லேலூயா. இப்படிதான் சாமுவேல் என்ன பண்றாரு, கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். சிம்சோனுடைய வந்து கடைசியில நம்ம பார்ப்போம். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என்னுடைய இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வை தீர்க்கும்படியாக இந்த முறை ஆவியானவரை எனக்குள்ள அனுப்புங்க என்று சொன்னாரு. கர்த்தர் என்ன பண்ணாரு, அதே போல அனுப்புனாரு. தேவஜனமே, இப்பொழுது அந்த ஒரு மீதி இருக்கிற வரிகளை நமக்கு இருக்கு, அதை முடிச்சுட்டு நம்ம போக போகிறோம். நாம் இதுதான் கடைசியாக தேவன் 16 அதிகாரம் வரைக்கும் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு மனுஷன் யாரு? சிம்சோன். ஆனால் என்ன பண்ணா அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் மீது ஆசை வைத்து தன்னை இழந்து போனான். ஸோ அதனால ரெண்டு வரிகளை நாம் வாசித்து நாம் போக போகிறோம். தம்பி கதை சொல்லட்டுமா, தம்பி கதை சொல்லட்டுமா, நம்பிக்கையை நான் அடித்த நாசக்கதை சொல்லட்டுமா, தம்பி கதை சொல்லட்டுமா, தங்க தம்பி கதை சொல்லட்டுமா, நம்பிக்கையை நான் அடித்த நாசக்கதை சொல்லட்டுமா, சொந்த கதை சொல்லட்டுமா, சோக கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா. ரெண்டு பக்கம் கட்டிட்டாங்க. இது கதா காலட்சேபம். தூண்ல கட்டுப்பட்டிருக்கிறாங்க, கண்களெல்லாம் பிடுங்கப்பட்டிருக்கிறது. 3000 பேர் கூடி இருக்கிறாங்க. 3000 பேர் இந்த கேலி பண்ணி கொண்டிருக்கிறாங்க, இவரை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த பேச்சில கூட தன்னுடைய காதலியுடைய சத்தம் இந்த சிம்சோனுக்கு கேட்குது. காதலி இல்லவா, அந்த பெண்ணோடு இருந்தாரு, எத்தனை நாள் வாழ்ந்திருக்கிறார். அந்த அம்மா இந்த 3000 பேசுகிற சத்தத்திலேயும் தன்னுடைய காதலி சத்தம் அவனுக்கு கேட்குது. யாருக்கு? சிம்சோனுக்கு கேட்குது. உட்காருங்க உட்காருங்க, உன்னும் கதை முடியல, உட்காருங்க. காதலி சத்தம் கேட்குது. அப்போ அந்த சிம்சோன் என்ன பாடுறாரு அப்படின்னு சொன்னான், ஆமை கதை சொல்லட்டுமா, தீமை கதை சொல்லட்டுமா, உண்மை கதை சொல்லட்டுமா, உண்மை கதை சொல்லட்டுமா, ஆமை கதை சொல்லட்டுமா, அது செய்த தீமை கதை சொல்லட்டுமா, உண்மை கதை சொல்லட்டுமா, உண்மை கதை சொல்லட்டுமா, சொந்த கதை சொல்லட்டுமா, சோக கதை சொல்லட்டுமா, நொந்த கதை சொல்லட்டுமா, நான் எந்த கதை சொல்லட்டுமா, என்னை விட்டு போனவளே, எங்க விட்டு போனவளே, தூங்க வைத்து போனவளே, குடிக்க வைத்து போனவளே, என்னை விட்டு போனவளே, எங்க விட்டு போனவளே, தூங்க வைத்து போனவளே, குடிக்க வைத்து போனவரே. தூக்கி விடும் தெய்வம் நீரே, தாங்கிக் கொள்ளும் தெய்வம் நீரே, தூக்கி விடும் தெய்வம் நீரே, தாங்கிக் கொள்ளும் தெய்வம் நீரே. இந்த முறை தூக்கி விடும், இடித்து நான் போட்டிடுவேன். இந்த முறை தூக்கி விடும், இடித்து நான் போட்டிடுவேன். சொந்த கதை சொல்லட்டுமா, சோகக்கதை சொல்லட்டுமா, நல்ல கதை சொல்லட்டுமா, நான் வெந்த கதை சொல்லட்டுமா? கண்ணுக்குள்ள கட்டி வச்சேன், நெஞ்சுக்குள்ள கட்டி வச்சேன், கண்ணுக்குள்ள கட்டி வச்சேன், நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சேன், கத்தரைய தூரம் வச்சேன், உன்னால நான் கெட்டு போனேன். கத்தரைய தூரம் வச்சேன், உன்னால நான் கெட்டு போனேன். தூக்கி விடும் தெய்வம் நீரே, தாங்கிக் கொள்ளும் தெய்வம் நீரே, இந்த முறை தூக்கி விடும், இடித்து நான் போட்டுவிடுவேன். இந்த முறை தூக்கி விடும், இடித்து நான் போட்டுவிடுவேன் என்று சொல்லி அந்த தூண்களை பிடித்து அசைக்கிற ஆண்டவரே, இந்த முறை ஒரு முறை இறங்கும், இந்த ஒரு விசை இறங்கும், என் இரண்டு கண்களுக்கு தீர்வாக இந்த 3000 பேரையும் நான் அழித்து விடுகிறேன் என்று சொல்லி அந்த தூணை பிடித்து அசைக்கும் போது வேதவசனம் சொல்லுகிறது, ஆவியானவர் இறங்கினார், அந்த மாளிகை எல்லாமே அழிந்தது. வேதவசனம் கடைசியா ஒரே ஒரு வார்த்தையில முடிக்கும். சிம்சோன் உயிரோடு இருக்கும் போது கொன்றவர்களை காட்டிலும் தான் மரித்த போது அதிகமாக கொன்றார். ஹல்லேலூயா. நியாயாதிபதிகள் மனிதன் தோற்ற கதை, தெய்வம் ஜெயித்த கதை. மறுபடியும் மனிதன் தோற்ற கதை, நியாயாதிபதிகள் மறுபடியும் தெய்வம் ஜெயித்த கதை, மறுபடியும் மறுபடியும் மனிதன் தோற்ற கதை. ஆனால் மறுபடியும் மறுபடியும் தெய்வம் மனிதனை ஜெயிக்க வைத்த கதை. ஹல்லேலூயா. தெய்வம் யாரை ஜெயிக்க வச்சது? நம்மை ஜெயிக்க வைக்கிறது. நம்முடைய தேவன் உங்களை ஜெயிக்க வைக்கிறார். அது யாராக இருந்தாலும் சரி, உங்களை அழிக்க வேண்டும் பார்க்கிறவர்கள் நிச்சயமாக அவர்களே அழிந்து போவார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதெல்லாம் நீங்க வாசித்து அடுத்த 40 நாட்கள் இருக்கிறது. 21 அதிகாரம் 40 நாட்கள் 50 கேள்விகள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இதன் மூலமாக நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்க.